இப்போ பாஜகவில் இருக்கிற பார்ப்பன லாபி வந்து தமிழிசையை வந்து தலைமை பொறுப்புக்கு எடுத்துகிட்டு வர முயற்சி செய்கிறாங்களா சார்?
அண்ணாமலைக்கு போட்டியாக களத்தில் இறக்குறாங்க. அதில் பிராமினும் இருக்காங்க, நான் பிராமினும் இருக்காங்க. இப்போ அண்ணாமலைக்கு என்ன செல்வாக்கு இருக்கோ அதே செல்வாக்கு யாருக்கு இருக்குது? தமிழிசைக்கு இருக்குது.
ஆனாலும் அமித்ஷா வந்து தமிழிசையை முறைக்கிறாரு சார்.
முறைக்கிறாருன்னா 3 வருஷத்தில் 30 வருஷம் அரசியலை டெவலப் பண்ணிட்டார். யார்? அண்ணாமலை.
பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்திருப்பது வளர்ச்சின்னு பார்க்குறீங்களா, வீக்கமாக பார்க்குறீங்களா?
இல்லை, அது ஒரு வீக்கம் தான், வீக்கம் தான். அண்ணாமலை எதை சொன்னாலும் பிஜேபியில் செய்கிறதுக்கு ஆள் முழுசாக
அண்ணாமலை ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கே சார். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக எதுவுமே நடக்கலையே சார். இப்போ என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்கு, அது ஒரு வாரம் கூட தொடரல. அதுக்குள்ளே என்டிஏ கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே விக்கிரவாண்டி தொகுதியில் தனித்து போட்டியிட முடிவு செய்திருக்கிறாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் பாமக வந்து பாஜகவில் சேர்ந்ததாக செய்திகள் வந்தது கூட்டணியில்.
ஆமாம்,
ஆனால் இப்போ ராஜ்யசபா எம்பி கொடுக்கறதுக்குள்ளவே விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தலில் தனித்து நிற்கிறாங்க.
பாமக ஜெயிலில் இருந்து இருக்குமா, அரசியல் பண்ணுமா? சரி, இந்த தேர்தலில் பாஜகவும் ஜெயிக்காத, நம்மளும் ஜெயிக்க மாட்டோம். ரைட், ஓகே, பிஜேபி சப்போர்ட் பண்ணிடுவோம்.
இப்போ நம்ம வண்டியே வந்து 5 வருஷம் ஓடுமா இல்லையான்னு தெரியாதப்போ விக்கிரவாண்டியை பற்றி யோசிச்சு ஒரு பயனும் இல்லை.
இதுதான் மேட்ரு. தமிழிசை அக்கா மேலே அந்த மில்லு காசு வாங்கிட்டா, இந்த மூடி கிடந்த டாஸ்மாக்கு ஃபேக்ட்ரி, அதாவது அங்கே இருக்கிற மது ஆலைகளை திறந்து விட்டா, இப்படி நிறைய போஸ்ட் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அவ்வளோ புகார் எங்கே? பாண்டிச்சேரியில் தமிழிசை மேலே. அப்போ மிஸ்டர் கிளீன்லாம் சொல்ல முடியாது.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Annamalai vs Tamilisai அந்த பிரச்சனை வந்து போயிட்டே இருந்தது. நேற்றைய தினத்தில் ஒரு மேடையில் அமித்ஷா அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை ஒரு மாதிரியாக பேசுகிறாரு. அது வந்து ரொம்ப வைரலாக போகுது. காத்திரமாக கோவப்பட்டு பேசுகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. என்ன நடந்துகிட்ருக்கு? தமிழிசை வந்து சில நாட்களாக அண்ணாமலை தலைமைக்கு எதிராக பேசுகிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். என்ன நடந்துகிட்ருக்கு சார்?
அதாவது இன்னும் 3 மாதம் இருக்குது அந்த அம்மாவுடைய ஆளுநர் பதவி முடிவதற்கு. அதுக்குள்ளே அதை ராஜினாமா செய்துவிட்டு அவசர அவசரமாக அந்த அம்மா களமிறங்குது. ஜெயிச்சா மத்திய மந்திரி ஆயிடலாம்,
இல்லை அவங்களே வராங்களா, இல்லை வந்து தலைமை சொல்லி அவங்க ரிசைன் பண்ணுறாங்களா சார்?
இவங்களே வாலண்டியராக வர்றாங்க. இவர் இதுக்கு ஆலோசனை சொன்னவர்கள் இங்கே இருக்கிற அவருடைய ஆதரவாளர்கள். நீங்கள் கவர்னராக முடிஞ்சு அப்படியே வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களை எல்லாம் மறந்துடுவாங்க. அதனால் இப்போவே நீங்கள் களத்தில் இறங்குங்க. அப்படி இறங்கினா தான் உங்களை மக்கள் ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஏன்னா தேர்தல் இருந்ததுனால தமிழிசைன்னு பேச ஆரம்பித்தான். ஆளுநர் நீங்கள் அக்டோபர் நவம்பரில் வந்தால் யாருக்கும் தெரியாது. இதை அவருடைய ஆலோசகர்கள்லாம் குறிப்பாக கரு நாகராஜன் போன்றவர்கள் தான். ஏன்னா எல்லாம் நாடார் லாபி, அவரும் நாடார். நீங்கள் ஆர்கே நகரில் போன சட்டசபை தேர்தல் நடந்ததில்ல, அப்போது கங்கை அமரன் நிற்கிறார் பிஜேபியிலிருந்து. கங்கை அமரன் அந்த சீட்டு நிற்கணும்னு அவர் விருப்பப்பட்டு அங்கே நிற்கிறார். அவரை இந்த கும்பல் மிரட்டுது, நீ தலித்து, அங்கே தலித்து வாக்கே இல்லை, வடசென்னை ஆர்கே நகர் பூரா நாடார், ஏன்னா தமிழுடைய கலை கூடுதல்னார்ல, நாடார் வாக்கு அதிகமாக இருக்குது, அதனால் கரு நாகராஜன் தான் சரியான கேண்டிடேட்டு. இவரை வாபஸ் வாங்க வச்சுட்டு யாரை போடுறாங்க? கரு நாகராஜனை. இது தமிழிசையினுடைய ஏற்பாடு. இந்த கங்கை அமரன் அதோட கோச்சி கட்சி விட்டே போயிட்டார். போனதுக்கு தான் காரணம். ஏடா பிஜேபிக்குள்ளே வந்தாலும் ஜாதி பார்க்குறானுங்க, திமுகவில் வந்தாலும் ஜாதி பார்க்குறான், அண்ணா திமுக எங்கே போனாலும் ஜாதினா அது பேசாமல் ஜாதி கட்சியிலே சேர்ந்துடலாமான்ட்டு இந்த கட்சி அரசியல் வேணும்னு போயிட்டார். இதுதான். அப்போது இப்போ என்ன நிலைமைன்னு கேட்டிங்கன்னா, அவசர அவசரமாக தமிழிசையை கொண்டு வந்து களத்தில் இறங்குவதற்கு அண்ணாமலைக்கு இணையான ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் தமிழிசை தான். ஏன்னா ஆளுநர். இது மயிலாப்பூர் ஆட்களுக்கு இந்த பிஜேபி அரசியலில் எந்த லாபம் இல்லை. நம்ம எஸ்வி சேகர் எங்கே போய் சேர்ந்துட்டார்? திகாவில் போய் சேர்ந்துட்டார். திகாவா திமுகவா? திமுகவில் சேர்ந்து ஒன்று தான், திகாவில் சேர்ந்து ஒன்று தான். அங்கே போய் சேர்ந்துட்டார். வீரமணி ஸ்டாலின் எனக்கு இப்போ வித்தியாசம் தெரியல. அவர் வெறும் கருப்பு வச்சுருக்காரு, கொஞ்சம் சிவப்பு வச்சுருக்காரு அங்கே போய். அப்போது திராவிடர் முன்னேற்ற கழகங்கிறது பிஜேபிக்கு எதிரான இயக்கம் இல்லையா? அப்போ அதில் போய் சேர்றாருன்னா அவர் எவ்வளோ தூரம் நொந்து போய் சேர்ந்துருப்பார். யாரால்? அண்ணாமலையால்.
இப்போ பாஜகவில் இருக்கிற பார்ப்பன லாபி வந்து தமிழிசையை வந்து தலைமை பொறுப்புக்கு எடுத்துகிட்டு வர முயற்சி செய்கிறாங்களா சார்?
இல்லை, அப்படின்னு சொல்ல முடியாது. அவருக்கு அண்ணாமலைக்கு போட்டியாக களத்தில் இறக்குறாங்க. அதில் பிராமினும் இருக்காங்க, நான் பிராமினும் இருக்காங்க. நான் ரெண்டு பேருமே. நீங்கள் கமலாலயத்துக்கு பொன் ராதாகிருஷ்ணன் வர்றதே இல்லை, மத்திய மந்திரி மாநில தலைவர் வர்றதே இல்லை. ஏன்? இங்கே நான் தாயா கில்லி. வானதி கோயம்புத்தூர்லேருந்து சென்னை பக்கம் வர்றதில்லை, நாராயண திருப்பதி வர்றதில்லை, கேடி ராகவ் என்ன ஆனார்? கேமரா வச்சு அவர் காணாமே போயிட்டார். கேமரா எங்கே கொண்டு வச்சுருக்காங்க அது? கௌதமி இந்த பக்கமே வர்றதில்லை. காய்கறி சாபம் விட்டுட்டு போயிடுச்சு. துபாயில் கூட கேமரா வச்சுருக்கானுங்க. குஷ்பு இந்த பக்கம் வர்றதே இல்லை. இப்படி பிஜேபியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் யாரும் கமலாலய பக்கம் வர்றதே இல்லை. அப்போது இந்த அண்ணாமலைக்கு யாரா பூனைக்கு மணி கட்டுறது? மணி கட்டுறதுக்காகத்தான் இப்போ அண்ணாமலைக்கு என்ன செல்வாக்கு இருக்கோ அதே செல்வாக்கு யாருக்கு இருக்குது? தமிழிசைக்கு இருக்குது.
ஆனாலும் அமித்ஷா வந்து தமிழிசையை முறைக்கிறாரு சார்.
முறைக்கிறாருன்னா 3 வருஷத்தில் 30 வருஷம் அரசியலை டெவலப் பண்ணிட்டார். யார்? அண்ணாமலை. ஏங்க பிஜேபிக்கு அண்ணாமலை முதல்லையா தமிழிசை முதல்லையா?
பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்திருப்பது வளர்ச்சின்னு பார்க்குறீங்களா, வீக்கமாக பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒரு வீக்கம்தான், வளர்ச்சியெல்லாம் கிடையாது. இப்போது ஓபிஎஸ்ஸு சௌமியா, நயினார் நாகேந்திரன், குக்கர் டிடிவி, இவர்கள் எல்லாமே அந்த ஜாதி வாக்கு தான். ஜான் பாண்டியன், நம்ம பச்சைமுத்து எல்லாம் வாங்கினது பூராமே அந்த ஜாதி காசு கொடுக்குறாங்க, கோடிகளை இறக்குறாங்க. எல்லாமே பெரிய கோடீஸ்வரர்கள், கார்பரேட்டுகள். இது எப்படி பிஜேபி வளர்ச்சியாகும்? அதாவது உடம்பு சதை போட்டால் ஆரோக்கியம், கையை மட்டும் வீங்கிட்டே போச்சுன்னா, கால் மட்டும் வீங்கிட்டே போச்சுன்னா
30 வருஷத்தில் முடியாதது 3 வருஷத்தில் முடித்திருக்கிறார் அண்ணாமலைன்னு சொன்னீங்களா, அதுக்காக கேட்டார்.
அல்ல. இது எப்படின்னா லாபியை உருவாக்கியிருக்கார், அந்த தொடர்புகளை உருவாக்கியிருக்கார். எங்கே? டெல்லியிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி. பிஜேபி கீழே போகவே இல்லை, தொண்டர்கள்ட்ட போகவே இல்லை. எங்கே போயிருக்குன்னா கார்பரேட்கிட்ட போயிருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற பணம் முதலைகிட்ட போயிருக்கு, மணல் மாஃபியா கிட்ட போயிருக்கு, பில்டர்கிட்ட போயிருக்கு. இந்த ஒரு கட்சி ஆரம்பித்து 30 வருஷத்தில் செய்ய வேண்டிய வேலையை 3 வருஷத்தில் யார் செஞ்சுருக்கா? அண்ணாமலை செஞ்சுருக்கார். அதே போல் டெல்லியில் ஒரு 30 வருஷமாக கருணாநிதியும் ஜெயலலிதாவும் எடப்பாடியும் உருவாக்குன அந்த கான்டாக்ட்ஸை வேலுமணி சாரி அண்ணாமலை எத்தனை வருஷத்தில் உருவாக்கியிருக்காரு? 3 வருஷத்தில் உருவாக்கியிருக்காரு.
இப்போ இதனால தான் அமித்ஷா தமிழிசையை மிரட்டுறாரா சார்?
வேற அண்ணாமலை சொல்கிறபடி கேட்டு செயல்படு, அண்ணாமலையை மாற்ற முடியாது, அண்ணாமலைக்கு தொந்தரவு பண்ணாத, இதுதான் அவர் சொல்கிறார்.
இப்போ பாஜகவில் இருக்கிற நாடார்கள் இதை எப்படி சார் பார்ப்பாங்க?
நாடார்கள் பூராமே வாழை சுட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா எது களமெல்லாம் பண்ண முடியாது, பிஜேபியில் தூக்கி வீசிடுவாங்க. நாடார்கள் நீங்கள் பிஜேபி நாடாராக தான் இருக்காங்களே தவிர தமிழிசை நாடாராக இல்லை. இதில் ஒரு விஷயம் இப்போ நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது, பிஜேபி தலைமைக்கு பல முறை ரிசல்ட் லெட்டர் கொண்டு கொடுக்குறாரு. யார்? அண்ணாமலை. பதவியே வேண்டாங்க, ஆளை விடுங்க, எடப்பாடியோட கூட்டு வச்சிங்கன்னா நான் கட்சி என்ன ரிலீஸ் பண்ணியிருக்கேன் சொன்னாரா? இப்போ என்ன சொல்கிறாரு? தமிழிசையை நீங்கள் தலைவரை போட்டு அரசியல் பண்ணுங்கள், அந்த அம்மா எனக்கு எதிராக நான் அரசியல் பண்ணுறத அந்த அம்மா எல்லாம் கெடுக்குது, அந்த அம்மா ஒரு பேட்டி கொடுக்கு, நான் ஒரு பேட்டி, கட்சி கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுது. அதனால் தயவுசெய்து அந்த அம்மாவே தலைவரை போடுங்க, என்ன ஆளை விடுங்க, நான் ஆல்ப்ஸ் மலை பக்கம் போய் ஒரு மலைத்தொடர் வாங்கிட்டு அங்கே செட்டில் ஆயிடுறேன், அவ்வளோ பணம் இருக்குது. இதை சொன்ன உடனேயும் பிஜேபி மிரளுது. ஏண்டா பதவிக்காக காலில் கிடக்கிறான் இந்த ஆள், பதவியே வேண்டாம் தூக்கி தூக்கி வீசுகிறானே. அப்போ இவரை விட்டால் வேறு வழியே இல்லை, அண்ணாமலை விட்டால் வழியே இல்லை. ஏன்னா அண்ணாமலை எதை சொன்னாலும் பிஜேபியில் செய்கிறதுக்கு ஆள் இருக்கு.
இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக எதுவுமே நடக்கலையா சார்? இப்போ என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்கு, அது ஒரு வாரம் கூட தொடரல, அதுக்குள்ளே என்டிஏ கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே விக்கிரவாண்டி தொகுதியில் தனித்து போட்டியிட முடிவு செய்திருக்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது அரசியல் என்பது லாப நோக்கத்துக்காக ஒரு கூட்டு. இந்த லாப நோக்கம் தனக்கு கிடைக்கலைன்னா தனி கச்சேரி போயிடுவாங்க. இதுதான் அரசியல். சந்திரபாபு நாயுடுவை விட மோசமாக மோடி விமர்சனம் பண்ண ஆளே இல்லை. என்னாச்சு? அவர் தான் இப்போ தாங்கி பிடிக்கிறார். நிதிஷ்குமார் தான் மோடியை ஒழிச்சே ஆகணும், இந்தியா கூட்டணியினுடைய கன்வீனராக ஆகிறார், ஒருங்கிணைப்பாளர் ஆரம்பித்தார். இப்போ என்னாச்சு? இந்தியா கூட்டணியை காலி பண்ணிவிட்டு அங்கே போய் மோடி தாங்கி. அரசியலில் நிரந்தர கொள்கை யாருக்குமே இல்லை.
இப்போ கூட்டணிக்கு கொடுத்த உறுதியை கூட நிறைவேற்றல சார். ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் பாமக வந்து பாஜகவில் சேர்ந்ததா செய்திகள் வந்தது கூட்டணியில்.
ஆமாம்.
ஆனால் இப்போ ராஜ்யசபா எம்பி கொடுக்கறதுக்குள்ளவே விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தலில் தனித்து நிற்கிறாங்க.
ம்
இப்போ பாமக பாஜக கூட்டணியில் இருக்கிற மிகப்பெரிய கட்சினா அது பாமக தான்.
ம்
அவங்களே வெளியே வந்துடுறாங்களே சார். இது எப்படி பார்க்குறீங்க? பாமக வர்சஸ் பாஜக என்ன கிளாஷ் நடக்குதாங்க?
அதாவது இரவில் பாமக அதிமுக கூட்டணி முடிவாகி போச்சு. முடிவாகி பொட்டியெல்லாம் போய் இறங்கிருச்சு. பொட்டியெல்லாம் போய் ஆஸ்பத்திரியில் இறங்கியாச்சு. இறங்கிய பிறகு அமித்ஷா கூப்பிட்டு ஜெயிலுக்கு போகிறையா, அந்த வழக்கு எடுக்கட்டுமான்னு கேட்குறாரு. அப்போது பாமக ஜெயிலில் இருந்துட்டு இருக்குமா, அரசியல் பண்ணுமா? அதனால் சரி, இந்த தேர்தலில் பாஜகவும் ஜெயிக்காத, நம்மளும் ஜெயிக்க மாட்டோம், ரைட், ஓகே, பிஜேபி சப்போர்ட் பண்ணிடுவோம். பிஜேபி மிரட்டலுக்கு முகம் கொடுத்தாச்சு, அது முடிஞ்சு போச்சு. இனி இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் பிஜேபி கூட்டணியில் மோடி அமித்ஷா லைனில் வரமாட்டாங்க. ஏன்? விக்கிரவாண்டி இப்போ அமித்ஷாவுக்கு மோடிக்கும் தேவையில்லை. இப்போ 26 தேர்தலில் பாஜக ஒரு 10 எம்எல்ஏவை பாமக 10 எம்எல்ஏவை ஜெயிக்கணும்.
இப்போ நம்ம வண்டியே வந்து 5 வருஷம் ஓடுமா இல்லையான்னு தெரியாதப்போ விக்கிரவாண்டியை பற்றி யோசிச்சு ஒரு பயனும் இல்லை.
இதுதான் மேட்ரு. அப்போ பாமக பார்த்தது, யோ வன்னியர்கள் பூராம ரொம்ப சோர்ந்து போயிட்டான். இதனால் பார்த்தாரு, எல்லா பக்கம் டெபாசிட் போய் சீமா கதையை விட அண்ணாமலை கதையை விட மோசமாக இருக்குது நம்ம கதை. பாமக பார்த்தாரு, முத வேலையாக விக்கிரவாண்டியில் களமிறங்கி அது வன்னியர் பெல்ட்டு, நம்ம ஸ்ட்ரென்த்தை காமிப்போம். பாமக முடிஞ்சு போச்சு நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். பாஜகவோட பாமக சேர்ந்து முடிஞ்சு போச்சு, எல்லா தொகுதியிலும் டெபாசிட்டே போயிருச்சு. அதனால் ராமதாஸ் என்ன பண்ணார், முத வேலையை பஸ்ஸில் துண்டை போட்டு வச்சுட்டார். அதனால் விக்கிரவாண்டி கூட்டணி இல்லை.
இப்போ அண்ணாமலை மச்சான் வந்து பல இடங்களில் சொத்து வாங்கிறதா செய்திகள் போட்டிருந்தீங்க, என்ன பின்னணி சார் அது?
அதாவது நீங்கள் அரவக்குறிச்சியில் ஹாலோ பிளாக்கு ஃபேக்ட்ரி போட்டிருக்காரு. அந்த அரவக்குறிச்சி எலெக்ஷன் பிறகு தண்ணி பூராமே நீங்கள் கார்ப்பரேஷன் வாட்டரை போல் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் அத்தனை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. பெரிய தொழிலதிபராக மாறிட்டார். 3 வருஷத்துக்கு முந்தைய அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு, இப்போ அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு? சூலூர்லேருந்து நீலாம்பூர் போகிற வழியில் ஏக்கரா 10 கோடின்னு 10 கோடி 10 ஏக்கரா வாங்கியிருக்கார் 100 கோடிக்கு. இப்படி நிறைய தொழில் அதிபராக சாதாரண நபராக இருந்த சிவகுமார் இன்றைக்கி நேருக்கு இணையாக, வேலுமணிக்கு இணையாக, பொங்கலூர் பழனிசாமிக்கு இணையாக, நேருவுக்கு இணையாக இவரும் கொங்கு பெல்ட்டில் பெரிய இண்டஸ்ட்ரிஸ்டாக ஆகிட்டார். என்ன காரணம்? மச்சான் மாநில தலைவர். பிஜேபி இந்த தேர்தலில் 2000 கோடி கொடுத்துருக்கு. 2000 கோடி களத்துக்கு போச்சானே? இல்லை, பாதி பாதி தான் வேட்பாளர்களுக்கு போனது. அப்போ மீதி பூரா என்னவாகி போச்சு? நிலமா, எஸ்டேட்டா, ஹாலோ பிளாக்கா மாறிட்டுருக்கு. இது அரசியல் தானே. இது சாதாரணமாக இப்போ வேலுமணி சினிமாவில் நடிக்கிறதுக்கு மெட்ராஸுக்கு வந்தார் ஒரு 25 வருஷத்துக்கு முந்தி. இன்றைக்கி அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர், முன்னால் உள்ளாட்சித்துறை அமைச்சர். பையன் ஆஸ்திரேலியாவில் விமானம் ஓட்டுறான். 1 லட்சம் கோடி இப்படி அவருடைய சொத்து மதிப்பு. நீங்கள் அறப்போர் இயக்க ஜெயராம 250 கேஸ் போட்டு வச்சுருக்காரு. 50 ரூபா 5 ரூபா குண்டு பல்பெல்லாம் 500 ரூபா போட்டு மொத்தமாக எடுத்துக்கிட்டாரு. அதுக்கெல்லாம் எந்த ரெமடியும் இல்லை. திமுக வேலுமணி மீது பாயறதே இல்லை. எடப்பாடி 5000 கோடிக்கு ஒரே பில்லை போட்டு எடுத்துட்டாருங்கிறாங்க. என்ன கேட்டால் 5 லட்சம் கோடி வச்சிருக்க 5000 கோடி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி இந்த தேர்தல் முடிந்த பிறகு பல பேர் பல கோடீஸ்வரராக மாறியிருக்காங்க. அதில் அண்ணாமலை மச்சான் சிவகுமாரும் இப்போ கார்பரேட்டாக மாறியிருக்காரு. இதெல்லாமே அரசியலில் ஒரு மூன்று வருடம் அண்ணாமலை இருந்தது. 30 வருஷ சோர்ஸை டெவலப் பண்ணியிருக்கார்.
ஆனால் பிஎல் சந்தோஷ் தான் வந்து பேக்கப் பண்ணுது அண்ணாமலையை. ஆனால் அவரே வந்து கைவிட்டதா பேசியிருந்தீங்க, அது என்ன சார்?
இல்லை, அவர் ரெண்டாவது முறை ஆர்எஸ்எஸ் அமைப்பு செயலாளராக இருக்கார். மூணாவது முறை அவருக்கு பதவி கிடைக்காது. மூணாவது முறை அவருக்கு பதவி கிடைக்காது எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு. ஆனால் உண்மை நிலை அல்ல. பிஎல் சந்தோஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய செல்லப்புள்ள, எங்கே நாக்பூருடைய செல்லப்புள்ள, ஆர்எஸ்எஸ்னுடைய செல்லப்புள்ள சந்தோஷ் இருக்க வரைக்கும் அண்ணாமலை இருப்பார். ஆர்எஸ்எஸ் இருக்க வரைக்கும் யார் இருப்பா? சந்தோஷ் இருப்பார். சந்தோஷ் இருக்க வரைக்கும் அண்ணாமலை இருப்பார். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் மாநில தலைவராக இருப்பார். இதுதான் தமிழிசை எவ்வளோ சீனியரு. தமிழிசை யாருக்கு அடங்கி போக சொல்கிறாரு?
அண்ணாமலைக்கு. அப்போ அண்ணாமலையினுடைய நெட்வொர்க்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கு. அண்ணாமலையினுடைய வேலை அதிமுக திமுகவை எதிர்க்கக்கூடிய வேலை வேறு எந்த மலையும் செய்ய முடியாது, எந்த திருவண்ணாமலையும் செய்ய முடியாது, அண்ணாமலையால் தான் செய்ய முடியும். பிஜேபி ரசிக்குது திமுகவை எதிர்த்து பேசுவதை அடிப்பதை யார் ரசிக்கிறா? பிஜேபி. இதுக்கு வேற அண்ணாமலை விட்டால் வேறு ஆளே இல்லை
ஆனால் அண்ணாமலைக்கு யாரும் ஒத்துழைக்கிற மாதிரியே தெரியலையா சார்? வெளியிலேருந்து குரல்கள் வருதோ இல்லையோ, கட்சிக்குள்ளேருந்தே அண்ணாமலைக்கு எதிராக வேலைகள் நடப்பதாக செய்திகள் வருது.
சார். வரத்தாங்க செய்யும். அண்ணாமலைகிட்ட முழு அதிகாரம் குஞ்சு கிடக்கு, அதிகாரத்தை யாருக்கும் தரமாட்டேங்கிறார். பிஜேபி மாநில தலைவர் நான் தான், எனக்கு எதிராக யாராவது அறிக்கை விட்டாலும் ரிசல்ட்டோடு போயிடுறாரு டெல்லிக்கு. அப்போ அண்ணாமலை தேவை என்பதை பிஜேபி தலைமை முழுசத்து
அண்ணாமலைக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கே சார்.
யதார்த்தத்தை சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஊடகவியலாளர் சொன்னால் பிஜேபி எனக்கு பிடிக்காது. பிஜேபி சாதி கட்சி, சனாதன கட்சி, கம்யூனிஸ்டுகள் ஆகாது, திராவிட கழகத்தை ஆகாது, இவ்வளவும் உள்ள கட்சி. ஆனால் பிஜேபிக்கு உள்ள உள்ள கள நிலவரத்தை நான் சொல்கிறேன். இதுதான் யதார்த்தம். இப்போ தமிழிசையை சப்போர்ட் பண்ணக்கூடிய திமுக காரனை பார்த்து நான் கேட்குறேன், தமிழர்களை பார்த்து கேட்குறேன், விகே பாண்டியன் திருடன். நீங்கள் ஒரிசா முழுக்க நாளிதழ் என்ன விளம்பரம் தெரியுமா? வேட்டி சட்டையோடு இருக்கிற ஒருத்தன் கீழே ஒரிசாக்காரன் அடிமையாக இருக்கிறதாக இதுதான் விளம்பரம். எங்கே? ஒரிசா முழுக்க. அதில் தான் பிஜு ஜனதாதளம் காணாமே போச்சு. பூரி ஜெகநாதர் கோயில் ஒரு சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுனார். தமிழம் பூரா திருடன் தானே, முள்ள மாறி முடிச்ச வைக்கிறது தானே அதுக்கு பேர். வி.கே. பாண்டிய தமிழ்நாட்டை ஆளலாமா? எப்படி மறைமுகமாக நவீன் பட்நாயக் கையை ஆடுது, அமைச்சு முடிச்சிருக்காரு. இப்படியெல்லாம் செய்தி வரும்போது இங்கே எந்த உணர்ச்சியுமே இல்லையே. இந்த உணர்ச்சியை காலி பண்ணது ஒரே ஆளாறு அண்ணாமலை தான். இந்துத்துவா தலைவர் ஜெயலலிதான்னார். இது மக்கள்கிட்ட கோபம் பிஜேபி மேலே போகாமல் அப்படியே மடை மாற்றியது ஆர்எஸ்எஸ் சொல்லி அண்ணாமலை செஞ்சார். இதெல்லாம் அண்ணாமலை தான் இதை இவ்வளவு போல்டாக திமுகவை எதிர்க்க முடியும். நீங்கள் இலா கணேசன் இருந்தாருங்க திமுக எதிர்ப்பதற்காக. கருணாநிதி அவர் பர்ச்சேஸே பண்ணிட்டார். அதாவது ஃபோர்டு ஷேரை முரசொலி மாறன் இண்டஸ்ட்ரியல் காமர்ஸ் மினிஸ்டர் இருந்தார்ல, அப்போது நிறைய ஷேர் அவர் கொடுத்து அவர் கட்டுக்குள் கொண்டு வந்துட்டார். கருணாநிதி ஆள் பார்ட்டி கட்டுக்குள் கொண்டு வந்துடுவார்.
இப்போ
ஆனால் இந்த அனைத்து கட்சி தலைவர்களும் கருணாநிதி கட்டுப்பாடில் இருப்பார். இதுதான் தமிழ்நாடு அரசியல். இப்போ என்னன்னா திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக அண்ணாமலை இருக்கிறாரு. அண்ணாமலை எதிர்த்து அறிக்கை கொடுக்கறதுக்காக ஆர்எஸ் பாரதியை தயார் பண்ணி வச்சுருக்காங்க. இதை நான் அண்ணாமலை சப்போர்ட் பண்ணுறதா அல்ல.
திமுக பலவீனமாகி போச்சு, திமுக அரசியல் செய்யலை, பிஜேபிக்கு பயப்படுங்கிறதா செய்தி.
இப்போது நிர்மலாவை வந்து இது மாதிரி அமித்ஷாவால் பேச முடியுமா? தமிழிசைன்றதுனால தானே நீங்கள் இப்படி பேச முடியுது உங்களால் அப்படின்ற பார்வையை வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க
இல்லை, நிர்மலா இப்படி அரசியல் பண்ணாத, அந்த அம்மா மேல்மட்ட அரசியல் பண்ணிட்டு போயிடும். இவ்வளோ கருணாராஜன் பேரை கேட்டு கவர்னர் பதவியை விட்டுட்டு நேராக மயிலாப்பூர் மாமிகளை நம்பி எலெக்ஷன் அந்த அம்மா வராது. அந்த அம்மா நல்லா கேட்டுங்க, நான் பார்ப்பனருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதாக நீங்கள் இதில் நினச்சக்கூடாது. இந்த கேபினட் முடிஞ்ச உடனே ஒரு டீ பார்ட்டி கொடுத்துருக்கு அந்த அம்மா. எங்கே? அங்கே டெல்லியில் தன்னுடைய அதிகாரிகளை கூப்பிட்டு என்னென்னு கேட்டது, நான் இதோட விடைபெறுகிறேன், மீண்டும் அமைச்சர் அதெல்லாம் எனக்கு தெரியாது, வந்தாலும் வருவேன் வரலைனாலும் இல்லை, பிஜேபி தோக்குதோ ஜெயிக்குதோ, அப்படி ஜெயிச்சா நான் மீண்டும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வருவேன்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு என்னோடய ஒத்துழைப்பு கொடுத்து பணியாற்றியதுக்கு நன்றி, ஒரு டீ பார்ட்டி. அப்போது அந்த மாதிரி ரொம்ப இறங்கிலாம் வராது இந்த தமிழிசை. நீங்கள் இப்போ நான் பாண்டிச்சேரி அடிக்கடி போகிறவன், ஏன்னா என் மகன் அங்கே படிக்கிறான், வேறு பாண்டிச்சேரிக்கு வேறு வேறு எதுக்காக போகிறேன்னு நினச்சிக்கூடாது. ஏன்னா பாண்டிச்சேரி சரக்கு அடிக்க தான் போகிறேன் நினப்பான்.
சார்? அதான் சனிக்கிழமை நைட்டானா கிளம்பிடுங்களா சார்?
அப்போது ஆமாம் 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 ஆமாம். அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ ஞாயிற்றுக்கிழமை என் மகளை பார்க்க போகிறாங்க படிக்கிறாவோ. அப்போது பாண்டிச்சேரி பூரா நிறைய போஸ்டர் நான் பார்த்தேன் தமிழிசை அக்கா மேலே. அந்த மில்லை ஏமா அந்த மில்லு காசு வாங்கிட்டா, இந்த மூடி கிடந்த டாஸ்மாக்கு ஃபேக்ட்ரி, அதாவது அங்கே இருக்கிற மது ஆலைகளை திறந்து விட்டா, இப்படி நிறைய போஸ்டர் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். லோக ஐயப்பனை கேட்டால் என்னென்ன போஸ்டர் இப்போ கூட பட்டியல் போட்டு கொடுப்பாரு. அவ்வளோ புகார் எங்கே? பாண்டிச்சேரியில் தமிழிசை மேலே. அப்போ மிஸ்டர் கிளீன்லாம் சொல்ல முடியாது. சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்க 40 லட்ச ரூபாங்க சீட்டு, எந்த கோர்ஸுக்கு அங்கே ஃபீஸே கிடையாது. ஏழை நாடார்களுக்கு நீ கொடுத்துருக்கா ஏதாவது லிஸ்ட் இருக்கா? சரி, அதை விடுமா. பிஜேபியில் இருக்கிற தலித்துகளுக்கு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் சீட்டு கொடுத்துருக்கீங்களா? அப்படி எந்த தகவலுமே வரலையே. நீ கவர்னராக இருந்து 5 வருஷத்தில் 4.75 வருஷத்தில் தமிழர்களுக்கு என்ன உரிமை வாங்கி கொடுத்தீங்க? தெலுங்கானா கவர்னரு தமிழ்நாட்டுக்காக என்ன லாபி பண்ணீங்க? பாண்டிச்சேரியில் என்ன லாபி பண்ணீங்க? பாண்டிச்சேரியில் தமிழகம் இருக்க தானே செய்கிறான். ஏதாவது நடந்திருக்கா? ஒன்றுமே இல்லை. 4.75 வருஷம் ஆளுநராக இருந்தது தன்னை வளப்படுத்தி கொள்வதை தவிர வேறு எந்த நோக்கம் இல்லை. இப்போ மறுபடியும் ஓய்வு பெறவே முடியாது, அரசியலில் மறுபடியும் இருக்கணும். பேராசை, இதுதான் பேராசை. மீண்டும் வந்து நீங்கள் மயிலாப்பூர் தொகுதியில் அந்த மாதிரி நிற்குதுங்க.
தென் சென்னை.
தென் சென்னை அங்கே மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் தேவநாதன் பல கோடி ஏமாற்றிட்டாருன்னு டெபாசிட் போனவங்களுக்கு வட்டியே கிடைக்கல. டெபாசிட் எடுக்க போனாலும் பணம் இல்லை. அது பஞ்சாயத்து இருக்கா? அது என்ன ஆச்சு? நான் நடவடிக்கை எடுத்தீங்களா? ஆ, மயிலாப்பூர் ஆளுக நம்பி தான் நீ எலெக்ஷன் நிற்கிற. மயிலாப்பூர் ஆட்கள் ஏறக்குறைய அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் இருக்கான். இலா கணேசன் 2.5 லட்சம் ஓட்டு வாங்கினார் எப்போ? ஒரு காலத்தில். இப்போ நீ ஜெயிச்சிருக்கணும். மயிலாப்பூர் மாம்பழம் எல்லாமே முழுக்க யாருடைய ஓட்டு? பிராமினு, தெலுங்கு பிராமினு முழுக்க இருக்கிற மேட்டுக்குடி பிஜேபி. கீழே வந்து பிஜேபி வரல, மேலே பூரா பிஜேபி தான் இருக்குது. மேலே பூரா திமுக பிடிக்காதவன், திமுக அண்ணா திமுக பிடிக்காதவன் பூரா பிஜேபி ஓட்டு போடுறாங்க. அதாங்க இந்த 11% ஓட்டு. அப்போது தமிழிசைக்கு Royapettah benefit, sorry Mylapore benefit ஃபண்டில் தேவநாதன்கிட்ட அந்த பாதிக்கப்பட்ட 5 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் முழுக்க அதில் ஏறக்குறைய பல கோடி ரூபாய் பணத்தை காணும். இதான் செல்விகிட்ட பேசி எங்கே பெங்களூரில் கருணாநிதி மக செல்விக்கு உனக்கு நல்ல தொடர்பு, அது மூலம் தேவநாதன் யாதவ் காப்பாற்றப்பட்டார்னு செய்தி இருக்குது. அப்போ ஏழை எளியவனுக்கான ஆள் நீங்கள் இல்லை. உனக்கு ஓட்டு போடுறவனுக்கே நீங்கள் நல்லது பண்ணலையே. யாரை நம்பி நிற்கிற? மயிலாப்பூரை மாம்பழத்தை நம்பி நிற்கிற. லம்பா 2 லட்சம் ஓட்டு, 2.5 லட்சம் ஓட்டு வரும். அதை நீங்கள் அவன் பூரா உனக்கு எதிராக போயிட்டான். யார்? மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்ணல. நீ உன்கிட்ட புகார் வருது, புகார் போலீஸ் ஸ்டேஷன்.
அது தமிழிசை பிடிக்காதனால அந்த ஓட்டு போட்டாங்களா, இல்லை பாஜகவினருக்கு பாஜகவுக்கு ஓட்டு போட வேணாம்னு விட்டாங்களா சார்? அது அப்படி பார்க்கலாம்ல.
அப்படிதான் தமிழிசை மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்ணுற விஷயத்தில் அந்த நிறுவனத்தை காப்பாற்றுதுன்னு அந்த மக்களுக்கு பூரா சந்தேகம் வந்துருச்சு.
ம்.
எங்கே மயிலாப்பூரில் லம்பா ஓட்டு விழுங்க. சரி, நீங்கள் அது வந்து உள்ள பிராமின் பெல்ட்டு, எஸ்வி சேகர் ஜெயிப்பார், ராஜலட்சுமி அந்தம்மா பிராமின், அதே போல் நடராஜ், மீச நடராஜ் கமிஷன் இருந்தார்ல, எல்லாம் ஜெயிக்கிற ஓட்டுங்க. லம்பா 2 லட்சம் ஓட்டு அப்படியே கிடைக்கும். உனக்கு கிடைக்கலையே, மொத்தமாக நீ வாங்கின ஓட்டு 2 லட்சம் தானே. ஆ சரி, நாடார் பெல்ட்டில் போய் உனக்கு ஜெயிக்க முடிஞ்சுதா?
ம்.
கனிமொழி நாடாரா அல்ல, கனிமொழிக்கு நாடாருக்கு சம்மந்தம் இல்லை. கருணாநிதி நாடாரா? அப்போது உனக்கு ஒரு தொகுதியை உன்னால் வளமாக வச்சுக்க முடியலையே. தமிழ் சரிம்மா, ஒரு தமிழச்சியை அமித்ஷா கோபா திட்டிட்டாரு. நிர்மலா சீதாராமன் திட்ட முடியுமா? எல்லா தமிழும் கேட்குறான். ரைட்டு, உனக்கா குரல் கொடுக்கக்கூடிய ஆள் யாரு? ஒருத்தர் இல்லையே. நீ யாருக்கா குரல் கொடுத்தியா?
ம்.
ஆ, இது உள்கட்சி சண்டை, அமித்ஷாவுக்கும் உனக்குமான சண்டையை தவிர தமிழச்சிக்கும் ஒரு குஜராத் குலோப்ஜானுக்குமான சண்டை அல்ல. ஆ, இது அப்படித்தானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீ யார்? நீ ஆளுநராக இருந்த பொழுது, பிஜேபி தலைவராக இருந்த பொழுது தமிழனுக்கு வாங்கி கொடுத்த உரிமை என்ன? நீ ஒரு காப்பாற்றப்பட்ட தொகுதி என்ன? இல்லை மயிலாப்பூரையே காப்பாற்றிருக்கியா? மயிலாப்பூர் மக்களுக்கான மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்ணிட்டு நீ எதிரிக்கு சப்போர்ட்டாக இருக்க. அப்போ உன்னுடைய கேரக்டர் தான் என்ன? பதவியில் இருக்கணும் சாக வரைக்கும். அதை தாண்டி எந்த கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அதனால தான் இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்த அண்ணாமலை, அமித்ஷா, மோடி எல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஒழுங்காக இருக்கணும், வாழை சுட்டிட்டு. இதுதான் கதை.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.